Hi friends, welcome to Atman Tech. நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, எல்லாருமே வந்துட்டு ayodhi பற்றி கேள்விப்பட்டிருப்போம். அந்த அயோத்தியில் இப்போ வந்துட்டு பாலராமர் வந்து பிரதிஷ்டை பண்ணாங்க. ஆனால் அந்த கோயில் வந்து இப்போ வரலாற்றுலேயே மிகப்பெரிய சிறப்பு வந்து, ஆனால் அந்த கோயிலை விட 5 மடங்கு ஒரு பெரிய கோயில் வந்து இப்போ இந்தியாவில் கட்டிட்டு இருக்கிறாங்க. அதுவும் ramar கோயில் தான், ராமருக்காக தான் கட்டிகிட்ருக்காங்க. அந்த கோயில் என்னென்ன இருக்குது, அந்த கோயிலில் என்னென்ன எவ்வளோ பெருசாக இருக்குது எல்லாமே நான் சொல்கிறேன். எங்கே இருக்குது எல்லாமே நான் சொல்கிறேன். அதாவது எப்படின்னா, இந்த ayodhi தனி பிரச்சனைனாலும் இந்த கோயில் வந்துட்டு 5 மடங்கு வந்து பெருசாகவே கட்டிகிட்டு இருக்கிறாங்க. இதில் எப்படின்னா, அயோத்தியில் உள்ள கோயிலை விட இந்தியாவில் 5 மடங்கு பெரிய கோயில். இது வந்து 1080 அடி நீளமும் 540 அடி அகலமும் கொண்ட மாதிரி இந்த பெரிய ramar கோயிலை வந்துட்டு கட்டிகிட்ருக்காங்க. மேபி 2025இல் இதுக்கு வந்து கும்பாபிஷேகம் நடத்தி ஓப்பன் பண்ணிடுவாங்க. இதில் எப்படின்னா 5 கோபுரங்கள் வந்து இருக்க போகுது. அந்த 5 கோபுரத்தில் மெயின் கோபுரம், அதாவது அந்த விமானம்னு சொல்லுவாங்க. இப்போ இதுவும் வந்து நாகராபாணியில் தான் வந்து கட்டுறாங்க. அதில் மெயின் கோபுரம் வந்து 405 அடியும், மீதி இருக்க 4 கோபுரத்தில் கோபுரம் ஒவ்வொன்றும் வந்து 180 அடியில் வந்து கட்டுறேன்னு தான் சொல்லியிருக்காங்க. இதில் வந்துட்டு முன்னாடி வந்து ஒரு நுழைவாயிலில் ஒரு மண்டபம் மாதிரி கட்டுற போகிறாங்க. அந்த மண்டபத்தில் 20,000 பேரை ஒட்டுக்கா உட்காந்து தியானம் பண்ணுறக்கூடிய அளவுக்கு அவ்வளோ பெரிய கோயிலை வந்துட்டு கட்ட போகிறாங்க, கட்டிகிட்டு இருக்காங்க. இதோட 3D view point தான் நான் இப்போ இங்கே இமேஜாக கொடுத்துருக்கேன். இது நீங்கள் பாருங்கள். இந்த முழு கட்டமைப்பும் எப்போ முடியும் அப்படின்னா 2025இல் முடிஞ்சு அதுக்கப்புறமேட்டு கும்பாபிஷேகம் நடக்கும்னு சொல்லிகிட்டு இருக்காங்க. இந்த கோயில் இப்போ சிறப்பம்சம் இருக்குது. ஆனால் இந்த கோயில் எங்கே இருக்குதுன்னு எல்லாம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, இந்த கோயில் வந்து bihar மாநிலத்தில் கிழக்கு சம்பரானில் உள்ள கைத்வாலியா அப்படிங்கிற இடத்துல தான் வந்துட்டு இந்த கோயில் கட்டுறாங்க. அதாவது bihar இல் கட்டுறாங்க. இந்த கோயிலோட இதுக்கு என்ன பேர் வச்சுருக்காங்க அப்படின்னா, விராட் ராமாயண கோயில்னு வச்சுருக்காங்க. அதாவது எப்படின்னா விராட் ராமாயண கோயில். இந்த கட்டுமான பணி வந்து 2023 தான் தொடங்கியிருக்காங்க. இது வந்து 2025இல் முடிஞ்சு பொதுமக்களுக்காக வந்து ஓப்பன் பண்ணுறதா சொல்லியிருக்காங்க. இந்த கோயில் வந்து எங்கே இருக்குது அப்படி, இந்த கோயிலுக்கு எப்படி போகணும் அப்படின்னா, இப்போது அதாவது எப்படின்னா கைத்வாலியா கிராமத்துலேருந்து கேசரியா சைகா சாலையில் ஓரத்தில் வந்து கட்டிகிட்டு இருக்கிறாங்க. அதாவது எப்படின்னா கைத்வாலியாவில் கிராமத்தில் வந்துட்டு அந்த ரோட்டுக்கு மேலேயே வந்து கட்டிகிட்டு இருக்காங்க, பக்கமாக வந்து கட்டிகிட்டு இருக்காங்க. இது வந்து வைசாலியிலிருந்து 60 கிலோமீட்டரும் patnaவிலேருந்து 120 கிலோமீட்டர் தொலைவுலேயும் வந்துட்டு இந்த கோயில் வந்து அமைஞ்சிருக்கு.
இது வந்து எப்படின்னா, இது வந்து 2012 இதோட இது ஆரம்பிக்கிறாங்க. இந்த கோயிலை வந்து எப்படின்னா, அங்கே bihar இல் இருக்க மகாவீர் கோயில் இருக்குது. அந்த கோயிலோட டீமோட ஒரு லட்சியமாக வந்து இதை கட்டுறாங்க. இதில் வந்து மொத்தம் வந்து 18 தெய்வங்களும் 18 சன்னதி வைக்க போகிறாங்க. அதில் முதன்மையாக வந்து ramar வச்சுட்டு நடுவில் உள்ள கோபுரத்தில் எல்லாமே இருந்து வைக்க போகிறாங்க. மீதி இவங்க கூட வந்துட்டு சீதா, லவகுஷா இவங்க எல்லாத்தையும் வைக்க போகிறாங்க. அதாவது எப்படின்னா, ராமருக்கும் ராமரோட ஒய்ஃபும் அவங்களுடைய 2 பிள்ளைங்களும் லவகுஷம் இருக்க மாதிரி வந்துட்டு பிரதிஷ்டை பண்ணுறதா வந்து சொல்லியிருக்காங்க. இந்த கோயிலோட ஒரு பார்ட், அதாவது இந்த கோயிலோட மெயின் கோபுரம் வந்து எப்படின்னா, எல்லாருக்கும் உலக அதிசயத்தில் ஒன்றானது அங்கோர்வாட் கோயில் பார்த்து கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த அங்கோர்வாட் வந்து விட இது வந்து 215 அடி கோபுரத்தை, அந்த கோயில் வந்து 215 அடி, அதை விட அதிகமாக வந்துட்டு இருக்க மாதிரி வந்து இந்த டிசைன் பண்ணியிருக்காங்க. அது இல்லாமல் இந்த கோயில் வந்து அது மட்டும் இல்லாமல் ராமேஸ்வரம் அப்புறம் மீனாட்சி அம்மன் கோயிலில் இருக்க அந்த வேலைப்பாடுகள் மாதிரியே அந்த கோயிலோட கோபுரத்துலேயும் வந்து பண்ணுற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. இந்தியாவிலேயே ramar கோயில் இப்போ கட்டிட்டு முடிச்சுட்டு ஓப்பன் பண்ணிட்டாங்க. அதை விட 5 மடங்கு, அதாவது அங்கோர்வாட் கோயிலை விட இது பெரிய மடங்கான கோயில் வந்து கட்டிகிட்ருக்காங்க. அதுவும் ramar கோயிலுக்காகவும் அவங்களுடைய ஒய்ஃப் சீதாதேவி, லவகுஷா அவங்க ஃபேமிலி எல்லாமே சேர்ந்து இருக்க மாதிரி அங்கோர்வாட் கோயிலை விட பெரிய மடங்கான ஒரு கோயிலை வந்துட்டு bihar மாநிலத்தில் கட்டிகிட்டு இருக்கிறாங்க. இது வந்து 2025 ஓப்பன் பண்ண போகிறாங்க. எல்லோரும் இந்த கோயிலுக்கு வந்து ஒரு தடவை போயிட்டு வாங்க. இந்த கோயில் பற்றின இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு தெரிஞ்சது அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். Okay friends, thank you.